Hi viewers, welcome to Tamil three sixty T V. இன்றைக்கி வித்தியாசமான ஒரு தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும், சீரகம் அரை டீஸ்பூன், கசகசா அரை டீஸ்பூன், இஞ்சி சிறிதளவு, பூண்டு ஒரு கட்டி, வணக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் அரை கப் உரிச்சு வச்சுருக்கேன், உப்பு தேவையான அளவு, தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு அரை டீஸ்பூன், பட்டை தேவையான அளவு, தாளிக்கிறதுக்கு கடுகு, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி இலைகள், நிலக்கடலை, கருவேப்பிலை, வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும், பாசிப்பருப்பு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், பெரிய வெங்காயம், தக்காளி பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கணும். கடாய் சூடானதுக்கு அப்புறமா கடலெண்ணெய் நாலு டீஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் ரெகுலராக சமைக்கிறதுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாக வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கணும். வணக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும், தாளிக்கிறதுக்கு தான் பெரிய வெங்காயம் போடணும். அடுத்து மிளகா நாலு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் மிளகா எடுத்துக்கோங்க. மிளகாயை போட்டு நல்லா வணக்கிட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வணக்கிட்டே இருக்கணும். கிளறாமல் விட்டால் அடி பிடிச்சிக்கும், அதனால கண்டினியூஸாக கிளறிட்டே இருக்கணும். வெங்காயம் நல்லா வணங்குற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிட்டே இருக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சியை போடுறேன். அடுத்து பூண்டையும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கணும். அடுத்து எடுத்து வச்சிருக்க பாசி பயிரையும் போட்டு வதக்க போகிறேன். அடி பிடிக்காமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும்.
அடுத்து கொத்தமல்லியை போட்டுக்கணும். கொத்தமல்லியை போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுத்து சீரகம் ஆட் பண்ணுறேன். சீரகம் போட்ட உடனே நல்லா கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நல்லா கிளறினதுக்கப்புறமா நிலக்கடலையும் போட்டுக்கணும். நிலக்கடலை வந்து ஒரு கையளவு எடுத்தால் போதும். அடுத்து துருவி வச்சிருக்க தேங்காயும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வதங்கிருச்சு, போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வறுத்து வச்சிருக்கிறது கூட கடலை கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுறணும். இப்போ இது நல்லா ஆறணும், அதனால ஒரு பெரிய தட்டத்தில் மாற்றி வச்சிடலாம். அடுத்து இது கூட சோம்பு, கசகசா ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ அதே கடாயில் எடுத்து வச்சிருக்க தக்காளியை வதக்கிக்கணும். நான் வந்து இன்றைக்கி பத்து தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இதை வேக வைக்கணும். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு கிளறி கிளறி விட்டுக்கணும். இதில் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல, வெறும் தக்காளியை மட்டும் வேக வச்சாவே போதும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு, போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சிருந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் இப்போ அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் போடுறேன். அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அரைச்சிருச்சு. இப்போ இதை ஒரு சின்ன கப்புக்கு மாற்றிக்கணும். அதே ஜார்லேயே வதக்கி வச்சிருக்க தக்காளியை போட்டு அரைச்சிக்கணும். அரைக்கிறதுக்கும் தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல, வெறும் தக்காளியை மட்டும் அரைச்சிக்கணும்.
இப்போ அரைச்சாச்சு. இந்த தக்காளியும் இதுலேயே ஊற்றிக்கணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக எடுத்துக்கணும். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கணும். அப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் வெள்ளை உளுந்து, அடுத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கணும். அடுத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையை போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கண்டினியூஸாக கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சிருக்கிறது இதில் ஊற்றிக்கணும். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டருக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ எல்லாம் நல்லா கலங்குற மாதிரி கரண்டியில் கலக்கி விட்டுக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். கெட்டியாக வேணும்னாலும் கெட்டியாகவே வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு இருக்கான்னு பார்க்குறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தக்காளி சாம்பார் ரெடி. இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உப்பு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நீங்களும் இந்த ஸ்டைலில் தக்காளி குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.